ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி இடியப்பம் தான் நைட்டு டிஃபனுக்கு அவிக்க போகிறோம். எப்படின்னு சொல்லி பார்ப்போம். நான் அதுக்கு வந்து அணில் இடியப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். அணில் இடியப்ப மாவு ஒரு பாக்கெட் எடுத்து அதில் உப்பு போட்டு வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த பக்கம் தண்ணியில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதித்ததும் அதை வந்து இடியப்ப மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசைவோம் அதை மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் இடியப்ப நாளியில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இட்லி தட்டில் துணி போட்டு, இட்லி தட்டில் எப்போவுமே துணி போட்டு இடியப்பம் அவிங்க. அப்போ தான் இடியப்பம் நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிலவங்க வெறும் எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணி இடியப்பம் அவிப்பாங்க. ஆனால் துணி போட்டு எப்போவுமே இட்லியாக இருந்தாலும் சரி இடியப்பமாக இருந்தாலும் சரி எதை அவிக்கும் போதும் துணி போட்டு அவிங்க. அப்போ தான் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இடியப்பம் மாவை ரெடி பண்ணியாச்சு. இட்லி தட்டில் துணி போட்டு நான் இடியப்பத்தை இந்த சூப்பராக பிழிஞ்சிட்டேன். அது நல்லா வந்து நம்ம எப்போவுமே இடியப்ப நாளியில் வந்து உள்ளாடி கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிடணும். எண்ணெய் போட்டால் தான் இடியப்பம் வந்து புளியதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த டைட்டாக இருக்காது புளியதுக்கு. இல்லைன்னா வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், புளிய கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ராவிட்டு புளிஞ்சிங்கன்னா சூப்பராக ஈஸியாக பிழிஞ்சிடலாம். பிழிஞ்சு ஒரு 10 நிமிஷம் போதும். 10 நிமிஷத்துலேயே நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆகிரும். அதுவும் இல்லை நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்து இடியாப்பம். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. இதோ நான் கடலைக்கறி லிங்கை வந்து இது கூட நான் பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்து.